நீங்களே படிச்சுக்கிட்டா எப்படி? எங்களுக்கும் கொஞ்சம் படிச்சு சொல்லுங்க.
யோ மழுவட்ட, ஒத்துக்கிறான். உனக்கு என்னய்யா?
நேத்து அவுடர் ஷூட்டிங்ல அனுராதா காலில் அருவம்பில்லு குத்தி ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துருந்தா பேப்பர்ல போட்டிருந்தாங்களே, அது என்ன ஆச்சு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்களேன். படக்கு படக்குன்னு அடிச்சுக்குது மனசு.
எந்திரிக்கிறதுக்கு 7 நாள் ஆகுமா? 8வது நாள் ஏவிஎம் ஸ்டுடியோவுல 8ஆம் நம்பர் புளோர்ல டான்ஸ் ஆடுறாங்களாம்.
அப்பாடா, இப்பதாங்க மனசுக்கே ஒரு நிம்மதியாச்சு. இப்படி ஒரு நல்ல செய்தியை சொன்ன உங்களுக்கு நாளனா என்ன, முழுசா ஒரு ரூபா தரேன்.
மூதேவி, இதுக்கு ஒரு முழு பேப்பரா வாங்கி நீ தனியாவே படிச்சிருக்கலாம்.
எல்லாம் படிக்காத குத்தம் தான்.
இப்ப போனா கூட உன்னை பள்ளிக்கூடத்துல சேர்த்துக்க மாட்டானுங்க.
எங்க முதியோர் கல்வி இருக்குதே.
அதுக்கு மூளை வேணுங்க. என்ன கிளம்பிட்ட?
அனுராதாவுக்கு சௌரியம் ஆயிட்டா அம்மனுக்கு ஒரு மொட்டை போட்டுக்கணும்னு வேண்டிக்கிட்டேன். அதான் போய் ஒரு மொட்டை போட்டுக்கிட்டு அவ பேருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்துடுறேன். நட்சத்திரம் மூலம் அவளுக்கு ராசி.
உனக்கா அவளுக்கா? எதிரில கம்பம்.
ராசி கும்பம்.
இந்தியாவுக்கு யாரு சுதந்திரம் வாங்கி கொடுத்தாங்கன்னு தெரிஞ்சுக்க மாட்டானுங்க. அனுராதா ஜாதகத்தை மட்டும் கிளீனா தெரிஞ்சு வச்சிருக்கானுங்க. யோ வெள்ள பூனை, நீ என்னையா யோசிக்கிற?
என் பொண்டாட்டி காலையில எந்திரிக்கும் போதே என்னமோ சொன்னா, அது ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குது.
உன் பொண்டாட்டி யாருன்னாவது ஞாபகம் இருக்கா?
அது ஞாபகம் இருக்குங்க, அவ என்ன சொன்னான்னு தான் ஞாபகம் இல்ல.
என்னங்க
யோ கூப்பிட்டது ஏன் சம்சாரம் ஐயா?
என்னங்க, எப்பவுமே நீராகாரம் சாப்பிட்டு தானே வெளியில வந்து உட்காருவீங்க. இன்னைக்கு என்ன சாப்பிடாம வந்து உட்காந்துட்டீங்க?
உட்கார்ந்ததுக்கு அப்புறம் சாப்பிடலாமே என்னதான்?
இந்தாங்க.
ஞாபகம் வந்துருச்சு.
என்ன ஐயா?
என் பொண்டாட்டி எருமை மாட்டுக்கு தண்ணி காட்ட சொன்னேன். நீங்க தண்ணி குடிச்ச உடனே என் எருமை மாடு ஞாபகம் வந்துருச்சு.
ஏய்
இத வந்துடுறேன்.
ஆமா, நீங்களும் மாடு மாதிரி மடக்கு மடக்குன்னு இப்படியா குடிக்கிறது?
சரி, இந்தா இத கொண்டு போய் உள்ள வை. எங்க வெள்ளச்சாமி?
அவன் மாட்டை குளிப்பாட்டி வரேன்னு போனா இன்னும் ஆளை காணோம்.
மஞ்சவரட்டில் மாடு முட்டி 3 பேர் மரணம். வீட்டுக்குள்ளேயே மஞ்ச வரட்டு விட்டானுங்களா? ஆட நீயா? நான் மாடாக்குன்னு நினைச்சேன். என்னடா மணியோட வந்திருக்க? எங்க மாடு?
கம்மாயில குளிப்பாட்டி விட்டு கரையில மேய விட்டுருந்தேன். திடீர்னு ஒரு முக்கியமான விஷயம் ஞாபகத்துக்கு வந்துச்சு, அதான் ஓடியாரேன்.
என்னடா
3 நாளைக்கு முன்னாடி உங்க பேருக்கு ஒரு கடுதாசி வந்துச்சு, கொடுக்க மறந்துட்டேன். இந்தாங்க.
என்னடா நஞ்சு இருக்கு?
டவுசருக்குள்ள வச்சிருக்க தெரியாம துவைச்சு விட்டேன், காய வச்சுதாங்க கொண்டாந்துருக்கேன்.
இதுக்கு நீ அங்கேயே போட்டு வந்திருக்கலாம். சரி, இருக்கிறதையாவது படிப்போம்.
டிங்கு அர்ஜென்டா ஒரு டீ போடு, ஆஸ்பத்திரிக்கு போகணும்.
ஏயா வியாதியஸ்தர் உள்ள வரக்கூடாதுன்னு போர்டு போட்டுருக்கல,
உள்ளதானே வரக்கூடாதுன்னு போடு போட்டிருக்கு, வெளியே உட்கார்ந்துருக்கிறேன்.
பார்ட்னர், அவர் சொல்ற நியாயம் தான். டீ போடு.
போடு.
நீ என்ன வக்காலத்தா முண்டம்?
அவன் என்ன வியாதியஸ்தன்னா அவன் என்னை விட பெரிய வியாதியஸ்தனா இருப்பான் போல. ஏண்டா வீரபத்ரா, நம்ம ஊருக்கு புது வாத்தியார் வந்திருக்காராம?
ஆமா ஆமா, இந்த பழைய வாத்தியார் பழனிசாமி பண்ற அக்கிரமத்துக்கெல்லாம் இந்த புது வாத்தியார் வரலைனாலும் சரிப்பட்டு வராதியா. அவனெல்லாம் தண்ணி இல்லாத காட்டுக்கு அனுப்பணும்யா.